நீட் விலக்கு மசோதாவை மத்திய அரசு நிராகரித்திருக்கிறது. இதன் காரணமாக அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இது தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பாஜக மாநில முன்னாள் தலைவர் திருமிகு தமிழிசை நம்முடன் இணைகிறார். மேடம் வணக்கம். மத்திய அரசு ஏன் நீட் விலக்கு மசோதாவை நிராகரித்தது? அனைத்து கட்சி கூட்டம் தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல இல்ல, மத்திய அரசு நிராகரித்ததுன்னு நீங்க சொல்லக்கூடாது. இது குடியரசுத் தலைவர் தானே நிராகரித்திருக்கிறாங்க.
இல்ல இல்ல, முதலமைச்சர் தான் சொல்லியிருக்காரு மத்திய அரசு நிராகரித்து விட்டது என்று.
ஹலோ, இல்ல இல்ல, இது குடியரசுத் தலைவருக்கு கொண்டு போனாங்க. அப்ப நிராகரித்தது குடியரசுத் தலைவர் தானே.
இல்ல இல்ல, குடியரசுத் தலைவர் நிராகரிச்சாலும் உள்துறை அமைச்சகத்துடைய பரிந்துரை என்னவாக இருக்கிறதோ அதன் அடிப்படையில தான் எல்லா கோப்புகளையும் அவர் முடிவெடுப்பார்.
இல்ல இல்ல, அப்படி இல்ல. அது மட்டும் இல்லை, ஏன்னா நான் கவர்னரா இருந்திருக்கேன். குடியரசுத் தலைவருக்கு என்று அதிகாரம் இருக்கிறது. பொறுத்தமட்டில் இந்த முதலில் இதை அனுப்பியதே தவறு. ஏனென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. ஹலோ,
சொல்லுங்க மேடம், இணைப்புல தான் இருக்கீங்க, சொல்லுங்க.
இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை இவர்கள் முதலில் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்ததே தவறு. இன்னைக்கு எல்லாரும் கேள்வி கேட்க வேண்டியது முதலமைச்சர் ஸ்டாலினை நோக்கி. ஏனென்றால் பொய் சொல்லி வந்தாரா, இல்லை என்றால் இதை அறியாமல் முதலமைச்சரானாரா? அப்போ ஒரு நடைமுறை கூட தெரியாதவர் இன்று நமது முதலமைச்சராக இருக்கிறாரா? இதுதான் என்னோட கேள்வி. ஏனென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு, அனைத்து மாநிலங்களும் இதை ஏற்றுக்கொண்டாகிவிட்டது. தமிழகத்திற்கு என்று 2 ஆண்டுகள் விலக்கும் கொடுக்கப்பட்டது. நீங்க தமிழக மாணவர்களை தயார் செய்யாமல் அவர்களை வேண்டுமென்றே அவர்களை உணர்வு பூர்வமான முடிவுகளை எடுப்பதற்கு தூண்டி விட்டுவிட்டு இந்த ஏழை எளிய மாணவர்கள் பயனடைந்து கொண்டிருக்கின்ற ஒன்றை நீட்டை நாங்க ரத்து செய்வோம், முதல் கையெழுத்து போடுவேன் என்று சொன்னாரே, அப்ப இதற்கு முதல் கையெழுத்து போட முடியாது என்று தெரியாதவர் இன்று நமது முதலமைச்சரா? இல்லை என்றால் முதல் கையெழுத்து போட்டாலும் அதற்கு பலன் இல்லை, இது உச்ச நீதிமன்றத்தில் அப்படி தெரிந்து பொய் சொன்னவர் இன்று நமது முதலமைச்சரா? இதுதான் என்னோட கேள்வி. ஆக தெரிந்தே இப்போ ஒருத்தருக்கு கொலை ஒரு தப்பு செஞ்சிட்டாரு, ஒரு குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. இல்ல அவர் குற்றவாளி இல்ல நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதித்து தானே ஆக வேண்டும். ஆக இதுல வந்து மத்திய அரசிற்கும் பங்கு இல்ல, மாநில அரசிற்கும் பங்கு இல்ல. இதுல வந்து முற்றிலுமாக இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. இன்று மரியாதைக்குரிய குடியரசுத் தலைவர் அதற்கான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். நான் எந்த சிஸ்டத்தையும் நான் மதிக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? நான் பார்லிமெண்ட்டை மதிக்க மாட்டேன், நான் உச்ச நீதிமன்றத்தை மதிக்க மாட்டேன், நான் குடியரசுத் தலைவர் அலுவலகத்தை மதிக்க மாட்டேன், ஆளுநர் அலுவலகத்தை நான் மதிக்க மாட்டேன், நான் சொல்றதான் சட்டம். எதை நோக்கி தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது? மிக மிக கவலை அளிக்கக்கூடிய ஒன்று.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றி.